ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நேற்று வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காருங்க. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கிய கூட்டணி கட்சி தலைவர்களும் மற்றும் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு பல சிறப்பு விருந்தினர்களும் வந்திருக்காங்க. டாக்டரில் ஆரம்பித்து ஐஏஎஸ், கலெக்டரு, ரிட்டையர் ஐபிஎஸ் என அனைத்து அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் என ஒரு நட்சத்திர பட்டாளமே அந்த விழாவிற்கு வந்திருக்கு. அங்கே வந்த அனைத்து தலைவர்களும் அதிகாரிகளும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் கையை கொடுத்து அவங்களுடைய நட்பை பரிமாறிக்கொண்டார்கள். நம்ம பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரும்போது நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மரியாதை அவருக்கு கொடுத்து அவரை வந்து முதல்ல நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு வணக்கத்தை வைத்துக்கொண்டு அந்த விழாவிற்கு உள்ள என்ட்ரி ஆகிறாரு. அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ரிட்டையர் அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து உட்கார்ந்துருக்காப்புல. அடுத்தது இதுதான் ஒரு தரமான சம்பவம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம சீமான் அவர்களை கட்டிப்பிடித்து அரவணைத்து அவரை வரவேற்கும் ஒரு காட்சி வந்து இணையதளத்தில் வைரலாக இருக்கு. annamalai அவர்களை பார்த்த உடனே நம்ம அவருக்கு வணக்கத்தை வைத்துவிட்டு annamalai அவர்களை அவர் வந்து அந்த ஸ்பீச், அதாவது சீமான் அவர்கள் ஒரு ஸ்பீச் பேசுவாருங்க, வேற லெவலில் பேசுவார். நம்ம annamalai அவர்களை எந்த அளவுக்கு புகழ்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு, அதாவது புகழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது வேறு, annamalai அவர்களை பற்றி உண்மையை பேசுவது என்பது வேறு. நம்ம சீமான் அவர்கள் annamalai அவர்களை பற்றிய உண்மையை, யதார்த்தத்தை அவர் சொல்லும்போது உண்மையிலுமே ஒட்டுமொத்த அரங்கமுமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபுட்டேஜ் எனக்கு கிடைக்கல, கிடைச்சதுன்னா நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக சீமான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம வந்து நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா என்னதான் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் ஒரு தலைவரை வந்து இந்த அளவுக்கு புகழ முடியுமா அப்படிங்கிறத நம்ம சீமான் அவர்களுடைய இந்த வீடியோ பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை சீமான் அவர்கள் புகழ்ந்திருக்காரு. அதற்காகவே ஸ்பெஷலாக சீமான் அவர்களுக்கு ஒரு நன்றி வாழ்த்துக்கள் கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருந்தா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.